அந்த காலை வேளையிலும் கூட நம்ம படித்த இந்த 2 ராஜாக்கள் 17, 18 மற்றும் வெளிப்படுத்தின விசேஷம் 19ல இருந்து சில காரியங்களை பார்க்கலாம். 2 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்தை பார்க்கும்போது அதுல வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வழி தப்பி போன காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவருடைய கடிந்து கொள்ளுதலை பார்க்கிறோம். ஆண்டவர் அதுல ஒரு விஷயம் சொல்றாரு. என்னன்னா, நான் உங்களுக்கு எழுதி கொடுத்த திட்டங்களின்படியும் முறைமைகளின்படியும் நியாயப்பிரமாணங்களின்படியும் கற்பனைகளின்படியும் சகல நாளும் செய்கிறதுக்கு நீங்க கவனமா இருங்க அப்படின்னு சொல்லுகிறார். 2 ராஜாக்கள் 17:37 சொல்றாரு. அவர் சொல்ற அந்த வார்த்தை நல்லா கவனிங்க. அவர் உங்களுக்கு எழுதி கொடுத்த திட்டங்களின்படியும். அப்போ கர்த்தர் நமக்கு எழுதி கொடுத்த திட்டம், அவர் தான் எழுதி கொடுத்திருக்கிறார். எதை? வேதத்தை. நம்ம இன்னைக்கு கையில வச்சிருக்கிறோமே, இது சாதாரண புஸ்தகம் அல்ல. இது பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்டது. இந்த வார்த்தைகளுக்கு வல்லமை உண்டு. பொதுவா ஒரு புஸ்தகத்தை படிச்சோம்னா படிச்சுட்டு திரும்ப செகண்ட் டைம் படிக்கவே பிடிக்காது, படிக்கவே முடியாது இல்ல. ஆனா அந்த வேதத்தை திரும்ப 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 படிக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நம்மை தேற்றி பலப்படுத்தி ஆற்றி அரவணைத்து காயம் கட்டி நம்மை எச்சரித்து இப்படியாய் நம்மை நடத்துகிறது பார்த்தீங்களா? ஏன்னா இது வானத்தையும் பூமியும் உண்டாக்கின அந்த தேவாதி தேவன் எழுதி கொடுத்த ஒரு புஸ்தகம், ஒரு மந்திர புஸ்தகம் தான் இது இல்ல. இதுல வல்லமை உள்ளது. ஆமென். அது கடவுளிடத்திலிருந்து வந்த புஸ்தகம். அவரே இதுல வார்த்தையா இருக்கிறார். அதான் சொல்றாரு, அவர் உங்களுக்கு எழுதி கொடுத்த திட்டங்களின்படி நீங்க செயல்படுங்க. கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிறார் இதை நம்ம. அதனாலதான் நம்ம அதிகமா வேதத்தை படிக்கணும், அதிகமா சாப்பிடணும் நம்ம. ஆமென், ஆமென், ஆமென். இப்ப நம்ம குக் பண்றது, ப்ரிப்பேர் பண்ற ஃபுட்டே வந்து ஏதோ ஒண்ணு, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இட்லி பண்றோம், ஒரு சட்னி மட்டும் வச்சோம்னு வச்சுக்கோங்க. பிள்ளைங்களுக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு? அந்த ரெண்டு தான் சாப்பிட முடியும், வேற வழியே கிடையாது. ஆனா சாம்பார், அப்புறம் இன்னும் ரெட் சட்னி, அப்புறம் க்ரீன் சட்னி, இந்த மாதிரிலாம் வெரைட்டியா பண்ணி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைங்க வந்து இன்னும் பலனை பெற்றுக்கொள்வார்கள். க்ரீன் சட்னிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த பலன், அந்த மாதிரி ரெட் சட்னிலேருந்து, ஸோ இந்த மாதிரி புரோட்டீனை வந்து சாம்பார்லேருந்து எப்படி அப்படி விதவிதமா இருக்கும்போது பெற்றுக்கொள்வார்களோ, அது மாதிரி நம்ம அதிகமாக வேதத்தை படிக்க வேணும். அதிகமா படிக்க படிக்க அதில் உள்ள வார்த்தைகள் நம்மை பலப்படுத்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால வந்து வேதத்தை இன்னுமாய் நம்ம அதிகமா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் படிக்கணும். ஒரு 5 நிமிஷம் கிடைச்சாலும் என்ன பண்ணிடணும், எனக்கு டைம் இல்லை, நான் பைபிளை வந்து நான் வந்து ரொம்ப அப்படி டைம்லாம் செட் பண்ணி ஒரு half an hour 1 hour உட்காந்து தான் படிப்பேன். நோ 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 நோ, அப்படிலாம் வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு பைபிளை திறந்து ஓகே இந்த சங்கீதம் வந்து 27 காலையில படிச்சோமா, இப்போ 28 அப்படியே வாசிச்சுட்டு அப்படியே மனசுக்குள்ள வச்சுட்டு ஓகே முடிச்சுட்டு போயிடணும். ஹல்லேலூயா. ஸ்மித் விகில்ஸ்வர்த் அப்படிதான் பண்ணுவாராம். 1 ஹவருக்கு ஒன்ஸ் வந்து அப்படியே பைபிளை எடுத்து அப்படியே அந்த வார்த்தைகளை படிச்சுட்டு அப்படியே அதை இருதயத்துல பதிச்சுட்டு ஓகே அப்படியே முடிச்சுட்டு போயிடுவாராம். ஸோ இந்த மாதிரி 1 ஹவர் ஒன்ஸ் வந்து அவர் வந்து அப்படி படிப்பாராம். ஸோ நம்ம அப்படி படிக்க முடியுதோ இல்லையோ, அட்லீஸ்ட் வந்து ஒரு நாளையில ஒரு 5-6 முறையாவது அப்பப்போ பைபிளை திறந்து ஒரு 2 வசனத்தை படிங்க. டைம் இல்லைனாலும் ரைட்டு ஓகே முடிச்சுட்டேன். அப்படி நம்ம பண்ணும்போது நம்ம மனதுக்குள்ள கண்ட சிந்தனை வரவே வராது. இந்த வேத வசனங்கள் நம்மை பலப்படுத்தும். இந்த நமக்குள்ள இருக்கிற அந்த தேவ வல்லமை, அந்த தேவ வார்த்தையின் வல்லமை நம் குடும்பத்தையும் பற்றி பிடித்துக் கொள்ளும். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். அப்போ அதுதான் இங்க சொல்றாரு. இந்த காரியம் வந்து அந்த என்னுடைய வார்த்தைகள் நீங்க கை கொள்ளுங்க, அந்நிய தேவர்களுக்கு நீங்க பயப்படாதீங்க, எதுக்குமே நீங்க பயப்படாதீங்க, நான் உங்களோட இருக்கேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. என்ன நீ ஃபாலோ பண்ணுன்னு 2 ராஜாக்கள் 17 சொல்றாரு. 18வதுல அதனுடைய எக்ஸாம்பிள் என்ன நடக்குதுன்னா, எசேக்கியா ராஜா இருக்கிறாரு. இவருக்கு எதிராக சனகெரிப் வர்றாரு. இந்த எசேக்கியா ராஜா கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறார். இவர் செய்த ஒரு முக்கியமான வேலை என்னன்னா, நெகுஸ்தானை உடைத்தார். அந்த ஜோஷுவா என்ன பண்ணாருன்னா, அந்த வெண்கல சர்ப்பம், மோசே வந்து அந்த வெண்கல சர்ப்பம் வந்து செஞ்சாரு. அது ஆண்டவர் செய்ய சொன்னாரு. அந்த கொள்ளிவாய் சர்ப்பங்களால ஜனங்கள் வந்து கடிக்கப்படுகிறார்கள். தேவனுடைய வார்த்தைகளை மீறும் போது கர்த்தர் அவர்களுக்கு முன்னாடி வச்சிருந்த அந்த பாதுகாப்பை எடுத்து போட்டார். கொள்ளிவாய் சர்ப்பங்கள், அந்த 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 வனாந்தர சர்ப்பங்கள் வந்து அவர்களை கடித்து கொன்று போடுகிறது. இப்போ மோசே கதறாரு, ஐயோ ஆண்டவரே, என் ஜனங்கள்லாம் அழிந்து போகிறார்களேன்னு. இது ஒரு ஆத்தும பாரமுள்ள ஒரு ஜெபம் இல்ல? நாமும் கூட இன்னைக்கு கொள்ளிவாய் சர்ப்பம் ஜனங்களை சூறையாடி கொண்டிருக்கிறது. இந்த மொபைல்ன்ற கொள்ளிவாய் சர்ப்பம், லேட்டஸ்ட் ட்ரெண்டு ஃபேஷன்ற கொள்ளிவாய் சர்ப்பங்கள் நம்ம ஜனங்களை கொன்று கொண்டு இருக்கிறது. இதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணணும்? மோசேயை போல திறப்பின் வாசல்ல இருந்து ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, ஒரு வெண்கல சர்ப்பத்தை பண்ணு, அதை நோக்கி பார்த்தவர்கள் பிழைப்பார்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஆண்டவர் வந்து அந்த ஒரு காரியத்தை சொல்றாரு, இவர் செய்யறார். அதுதான் இன்னைக்கு வந்து மெடிக்கல் சிம்பிள். நீங்க பாத்தீங்கன்னா மெடிக்கல் சிம்பிளுக்கு ஒரு குச்சி மாதிரி இருக்கும், அதை சுத்தி 2 சர்ப்பம் இப்படி சுத்தி இருக்க மாதிரி இருக்கும், சில இடத்துல ஒரு சர்ப்பம் சுத்தி இருக்க மாதிரி இருக்கும். இதுதான் இன்னைக்கு மெடிக்கல் சிம்பிள். ஏன்னா அதை நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்தார்கள். அதுதான் நெகுஸ்தான். அந்த நிகுஸ்தானை என்ன பண்ணாங்க, இது வந்து ஒரு சிம்பிளுக்கு தான் உருவாக்குனாரு. அது கடவுள் அல்ல. கடவுள் வந்து இதை செய்யப்பா, இப்போதைக்கு இதை செய்ய, அதை நோக்கி பார்த்தவங்க பிழைப்பாங்க ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரியம். இதை அந்த மெசேஜ் போனா உள்ள டெப்த்ல போயிடுவோம். ஸோ இப்படி சொன்னாரு, அதை செஞ்சாங்க. ஆனா அதுக்கடுத்து அதை தூபம் காட்டி அதை கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இது, அந்த கோலையும் அந்த சர்ப்பம்ன்ற அந்த இதுவையும் அந்த உருவத்தையும் அவங்க கும்பிட ஆரம்பிச்சாங்க. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, அது வந்து ஆண்டவருக்கு பிரியம் இல்லாததுக்கு காரியம். என்ன, ஆண்டவருக்கு வந்து உருவம் இல்லை இல்ல. அப்போ அதை கும்பிடும் போதுதான் அதனால் ஜனங்கள் வழி தப்பி போனார்கள். கர்த்தர் சொன்னதை செய்யாம ஒரு பொருளை அவங்க வணங்க ஆரம்பித்தார்கள், வழி விலகினார்கள். அந்த காரியத்தை எசேக்கியா உடைத்து போட்டார்னு சொல்லி பார்க்கிறோம். 4ஆம் வசனத்துல போட்டிருக்குது, அந்த மோசே பண்ணி இருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான். அந்நாள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள். அதுக்கு நிகுஸ்தான் என்று பேர். மோசே உண்டாக்கின ஒரு காரியம் இந்த எசேக்கியாக்கு தெரியுது. ஏன்னா இவர் கர்த்தரோடு ஐக்கியமா இருக்கிறார். கர்த்தர் சொல்றாரு, இது சரியில்லடா, என்ன தேடணும், ஒரு பொருளை வச்சு கும்பிடாதன்னு சொல்லும் போது அதை உடைத்து போடுகிறார். இவ்வளவு பெரிய காரியத்தை அவர் செய்யறாரு. இப்போ இந்த வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படுகிறார். வார்த்தையானவருக்கு இந்த எசேக்கியா கீழ்ப்படுகிறார். இந்த எசேக்கியாக்கு விரோதமாக சனகெரிப் வர்றாரு.
வரும்போது அந்த ரப்சாக்கேன்ற ஒரு சேனாதிபதியை அனுப்பி அந்த ஜனங்களெல்லாம் திட்டுறாரு. அந்த எசேக்கியா ராஜாவை குறித்து அவ்வளோ கேவலமா பேசுறாரு. உங்க எசேக்கியா ராஜா சொல்லியிருப்பாரு, கடவுள் வந்து நமக்கு இது பண்ணுவாரு, காப்பாத்துவாருன்னு, அதெல்லாம் நீ நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு 20ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு. யுத்தத்துக்கு மந்திர ஆலோசனையும் வல்லமையும் உண்டென்று நீ சொல்லுகிறாயே, அது வாய் பேச்சே அன்றி ஒண்ணும் இல்ல. நீ என்ன விரோதிக்கும்படி யார் மேல நம்பிக்கை வச்சிருக்க அப்படின்றாரு. நான் எவ்வளவு பெரிய ராஜா, எங்க ராஜா, அவரை விரோதிக்கிறதுக்கு நீ யார் மேல நம்பிக்கை வச்சிருக்கிற? நீ நம்பிக்கை வச்சிருக்கிறதெல்லாம் சரி கிடையாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் 30ஆம் வசனம் பாருங்களேன். அந்த விசுவாசன்ற கேடகத்தை அந்த எசேக்கியா ராஜா சொல்லி வச்சிருக்கிறார். நமக்கு விரோதமா யார் வந்தாலும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார், நீங்க கவலைப்படாதீங்கன்னு தன் குடும்பத்தை ஒரு தகப்பன் நடத்துவது போல தன் ஜனங்களை எசேக்கியா நடத்தி வச்சிருந்தார், பக்குவப்படுத்தி வச்சிருக்கிறாரு. இந்த நேரத்துல அந்த ரப்சாக்கே வர்றான். அது பிசாசினுடைய ஒரு ஏஜென்ட் மாதிரி அவன் வர்றான். வந்து சொல்றான், 30ஆம் வசனம் 2 ராஜாக்கள் 18ல, கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார், இந்த நகரம் அசீரியா ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவது இல்லை என்று சொல்லி எசேக்கியா உங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவான், அதற்கு இடம் கூடாதிருங்கள் என்று ராஜா சொல்கிறார். கர்த்தர் பாத்தீங்களா, அந்த சத்துரு என்ன பண்ணுவான்னா, நம்ம வச்சிருக்கிற அந்த விசுவாசன்ற கேடகத்தை தட்டி விடுவான். அதை மட்டும் விடவே கூடாது. போ, நீ என்ன, எனக்கு நடக்குது நடக்கல, கிடைக்குது கிடைக்கல, போ, நான் ஆண்டவரை விட மாட்டேன், அந்த விசுவாசன்ற கேடகத்தை விட மாட்டேன், கர்த்தர் தான் எனக்கு கடைசி வரைக்கும் அதுல நம்ம நிலைத்திருக்கும் போதுதான் ஜெயம். அப்படி அவன் வந்து மிரட்டுறான், இன்னும் அசுத்தமான வார்த்தைகள்லாம் சொல்றான். ஆனா எதுக்குமே அவரு இடம் கொடுக்காம கர்த்தரை நம்பினார். கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் செய்தார்ன்றதை அதுக்கு அடுத்து வருகிற அதிகாரங்கள்ல நம்ம பார்ப்போம். ஜெயத்தை தன்னை நம்பின எசேக்கியாவுக்கு ஜெயத்தை கொடுத்தார். தன்னுடைய வார்த்தைகளை நம்பின, தன்னை விசுவாசித்த அந்த எசேக்கியாவுக்கு கர்த்தர் வந்து எசேக்கியா ராஜாவுக்கு கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தார். அது போல நமக்கும் ஜெயத்தை கொடுக்க கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். இந்த ரெவலேஷனுக்கு நம்ம அப்படியே வரும்போது பார்த்தோம்னா, ரெவலேஷன் சாப்டர் 19ல நம்ம பார்க்கும்போது அதுதான் இன்னைக்கு படித்தோம். அதுல அநேக காரியங்கள் இருக்கு, நம்ம இதை மட்டும் பார்த்து முடிக்கலாம். என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, 19ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் வசனம், இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. அந்த தேவனுடைய வார்த்தையானவர் அந்த இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்தவராக பரலோகத்துல இருக்கிறார். இந்த தேவனுடைய வார்த்தை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுல அநேக காரியங்கள் இருக்கிறது. ஏசப்பா வந்து ப்ரீச் பண்றாங்க. அப்போ ஒரு லேடி சொல்றாங்க, உம்மை சுமந்த கர்ப்பமும் நீ பாலுண்ட முலைகளும் பாக்கியம் உள்ளது, நீங்க யார் வயிற்றுல இருந்தீங்களோ அந்த அம்மா கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இல்ல இல்ல, அதை பார்க்கிறோம், என்னுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவர்களே அதிக பாக்கியம் உள்ளவர்கள்ன்றாரு. அப்போ கிறிஸ்துவை சுமந்த அந்த மரியாளை இன்று உலகமே போற்றுகிறது, புகழ்கிறது. ஆனா அதை பார்க்கலாம் பாக்கியம் என்னன்னா அவருடைய வார்த்தைகளை நான் வாசிக்கிற லூக்கா 11:28, அதற்கு அவர் அப்படியானாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்துக் கொள்ளுகிறவர்களே அதிக பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லுகிறத பார்க்கிறோம். அப்ப தேவனுடைய வார்த்தை, the word of God, அது வல்லமை உள்ளது. அவர் எழுதி கொடுத்தது, எசேக்கியா ஃபாலோ பண்ணினது. ஹல்லேலூயா. அப்போ அதை குறித்து வேதம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுது, அதுல போட்டிருக்கு, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும். இதுல அஞ்சு விஷயம் இருக்குங்க இதுல சொல்லப்படுது. நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. தேவனுடைய வார்த்தையானது ஜீவன் உள்ளது, it has life, அது வல்லமை உள்ளது, it has power. அதுக்கடுத்து இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானது, it's so sharp. ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறது. It will pierce our everything. ஒவ்வொரு செல் பை செல்லா பிரிச்சு சொல்லும், நீ இதுல சரியில்லை, நீ இந்த காரியம் சீர்படுத்து, இந்த காரியத்துல நீ நல்லா இருக்க, இந்த காரியத்துல முன்னேற்றம் இருக்கு, இந்த காரியத்துல பின்னேற்றம் இருக்குன்னு சொல்லி நம்முடைய குணாதிசயங்கள், நம்முடைய காரியங்கள், நம்முடைய சிந்தனை எல்லாத்தையும் வச்சு பிரிச்சு சொல்லுவார் தேவனுடைய வார்த்தை. அதனால தேவனுடைய வார்த்தை திரும்ப திரும்ப படிக்கிறோம், கிளியரா சொல்லிடுவார். அடுத்து உன்னுடைய இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கும். நீ இப்படியெல்லாம் சிந்திக்கிற பத்தியா, இது தப்பு, இப்படி சிந்திக்கிற பத்தியா, இது கரெக்டு, அது எதுவோ அதை வகையறுத்து சொல்லுவ. இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும், ஹல்லேலூயா, எல்லாத்தையுமே கிளியரா பண்ணிடுவோம். எது? தேவனுடைய வார்த்தை. அதனாலதான் சொல்றேன், இந்த தேவனுடைய வார்த்தையை திரும்ப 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 நம்ம படிக்க வேண்டும். ஹல்லேலூயா. வானமும் பூமியும் கூட தேவனுடைய வார்த்தையினாலதான் உண்டாக்கப்பட்டது. ஸோ அந்த வார்த்தையை நம்ம அதிகமாய் படிப்போம். அப்படி நம்ம படிக்கும்போது என்ன ஆகும்னா, நம் தேவனுடைய மனவாட்டியாக இருப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரத்துல, அதோட முடிச்சிடுறேன். 19ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனம் சொல்லுது, நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது. அவருடைய மனைவியாகிய சபை, சபை மக்களாகிய நம்ம, சபையாகிய நாம் தன்னை ஆயத்தம் பண்ணினால். இப்படிதான் நம்ம ஆயத்தம் பண்ணணும். எது? நம் மணவாளன் இயேசு கிறிஸ்து வார்த்தையானவர், அவர் என்ன சொல்றாருன்றதை கேட்டு அதை நம்ம செயல்படுத்தும் போது, அவரோடு வாழும்போது, அவருடைய வார்த்தைகளை இருதயத்துல பதித்து அதன்படி செயல்படும் போது நாம் அவருடைய மனவாட்டியாக அவரோடு கூட சபையாக எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஸோ கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. வேத வசனத்தை அதிகமா வாசிங்க. கையில கூட எழுதி வச்சுக்கோங்க. வேலை பார்க்கும்போது அப்படி பாருங்க, மார்க்கர் வச்சு எழுதிக்கோங்க. சில நேரத்துல அப்படியெல்லாம் செய்யறது நல்லா இருக்கும். மார்க்கர் பென் வச்சு கையில எழுதுனீங்க அழியவே அழியாது. அப்படியே அப்பப்ப அப்படி பார்த்துக்கலாம். அது நம்ம அப்படியே உணவு கொடுக்கும், மண்ணா அப்படியே ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த உலகத்தினுடைய எந்த ஒரு காரியமும் நம்மை மேற்கொள்ளாதபடி நம்மை காக்கும். ஆமென். ஹல்லேலூயா.